நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை. நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக என்கிற அழைப்பை நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த உன்னதமான வார்த்தையை உள்ளத்திலே தாங்கி ஆண்டவரோடு ஓடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள். இந்த ஆசிர்வாதத்தோடு ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
இன்று திருப்பாடல் இருபத்தி இரண்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக என்கிற அற்புதமான வார்த்தைகள். ஆண்டவரை நாடுகிற பிள்ளைகள் வெறும் பிள்ளைகளாக ஆண்டவரிடமிருந்து எதையாவது பெற்றுக்கொள்கிற மக்களாக மட்டுமல்ல, அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றியோடு அவரை புகழ்கிற ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக விளங்க இதோ இந்த ஆசீர்வாதமான வேளையில் ஆண்டவரை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவரை புகழ்ந்தேத்துகிற பிள்ளைகளுடைய இதயங்கள் வாழ்வதாக என்கிற வாழ்த்தொலி ஆன்மாவினுடைய அற்புதமான அந்த உயிர்ப்பிக்கிற அபிஷேகத்தை குறித்து பேசுகிறது. ஆகவே இந்த ஆசீர்வாதத்திற்குள் நாமும் கடந்து செல்ல ஆண்டவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உணர்த்துகிற அற்புதமான காரியம், பிற இனத்து குடும்பத்தார் அனைவரும் அவர் முன்னிலையில் விழுந்து பணிவர் என்கிற வார்த்தையின்படியாக எல்லா மக்களும் கடவுளுடைய இரக்கத்திலே இணைந்திருப்பார்கள். இந்த ஆசீர்வாதமான கிருபைக்கு முன்பாக நம்மையே ஒப்பு கொடுத்து நாமும் ஜெபித்து ஆண்டவரை மன்றாடுவோம்.
ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீதியை அறிவிப்பவரே, பிறக்கப் போகும் மக்களுக்கு அவ்வாறே செய்து எல்லோரையும் நீதியின்பால் ஈர்க்கிற அற்புதமான எங்கள் ஆண்டவரே, இதோ எங்கள் வாழ்க்கையும் எங்களுடைய வாழ்வினுடைய நெறிமுறைகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு முன்பாக ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீரே எங்களை தாங்கி வழி நடத்துவீராக. இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.